எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழன் கலைக்கூடம் நடத்துற பூநகரி வசந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்து கொண்டிருக்குது. இந்த ஆண்டுதான் அவர்கள் இந்த விழாவை கொண்டாட தொடங்கி இருக்கிறார்கள். வசந்த விழா என்பது வசந்த காலத்தில பூநகரியிலையும் சரி, Tamil Nadu தமிழகத்திலேயும் சரி, ஈழத்திலேயும் சரி இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுறது. வசந்த காலத்தை வரவேற்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு நடத்துறது. பூநகரி ஒன்று கூடல் மாதிரி பூநகரி மக்களை ஒன்று கூடி நிகழ்த்தும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் இந்த பூநகரி மன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. பிரான்ஸ் மண்ணில பார்த்திபன் அவர்கள் இதை தலைமை தாங்கி இந்த நிகழ்வை நடத்துறார். இந்த மன்றத்துக்கும் அவர் தான் தலைவராக இருக்கிறார். வாங்க நிகழ்வுக்குள்ள செல்வோம். என்னென்ன நிகழ்வு நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பூநகரின் நிகழ்வில் தமிழர்களின் மரபுப்படி குத்து விளக்கு நிறைகுடம் வாயிலை அலங்கரித்து விருந்தினர்களை அன்போடு வரவேற்று நின்றது. பூநகரியிலிருந்து எடுத்து வரப்பட்ட ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, மிளகாய்த்தூள், வத்தல் மிளகாய், புழுக்கொடியல் என பல வகையான பொருட்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன.
தமிழன் கலைக்கூடம் பெருமையுடன் வழங்கும் பூநகரி வசந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். முதலில் நிகழ்ச்சி தாமதமாக தொடங்குறதுக்கு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறோம். முதல் நிகழ்வாக விழாச்சுடர் ஏற்றி நிகழ்வு தொடங்க இருக்கிறது. இவ்விழாச்சுடரை ஏற்ற திரு திருமதி திருவருள் தாசன் அவர்கள் இருவரையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து அகவணக்கம் நடைபெற இருக்கிறது.
தமிழீழ மண்மீட்பு போரிலே வீரச்சாவினை தழுவிக்கொண்ட மாவீரர்களுக்கும் இலங்கை இந்திய படைகளினாலும் இரண்டகர்களினாலும் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம்.
தொடர்ந்து நினைவு சுடரேற்றல் இடம்பெற இருக்கிறது. பூநகரி பிரதேச சபையினுடைய முன்னாள் முன்னை நாள் உறுப்பினர் மற்றும் டி டி என் தொலைக்காட்சியின் ஊடகவியலாளர் தில்லைநாதன் ஆனந்த வர்ணன் அவரின் திருவுருவ படத்திற்கான சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தும் செலுத்த இருக்கிறோம். அத்தோடு பூநகரியில் அதிபராக இருந்து ஓய்வு பெற்ற சின்னத்தம்பி விஸ்வாசம் ஆசிரியர் அவரின் திருவுருவ படத்திற்கான சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்த இருக்கிறோம். இவ்விருவருக்கும்
ஊடகவியலாளர் தில்லைநாதன் ஆனந்தன் வர்ணன் அவர்களின் நண்பரும் பூநகரி அதிபராக இருந்து ஓய்வு பெற்ற சின்னத்தம்பி விசுவாசம் ஆசிரியர் அவர்களின் மாணவரும் ஆகியிருக்கும் திரு கோகிலதரன் அவர்களை முதல் நினைவு சுடரேற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மலரஞ்சலி செலுத்த இருக்கிறோம். தயவு செய்து அனைவரும் கலந்து கொண்டு இவ்விருவருக்கும் மலரஞ்சலி செலுத்த கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் நிகழ்வை செய்ய திரு திருமதி குணதாசன் அவர்கள், வளர்ந்து வரும் தொழிலதிபர் திரு திருமதி குணதாசன் தம்பதிகள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். வளர்ந்து வரும் தொழிலதிபர் பிரதீஷ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். வளர்ந்து வரும் தொழிலதிபர் எருஷன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். கலைவாணி கலைக்கல்லூரி ஆசிரியர் பமிலா திருமதி பமிலா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். வளர்ந்து வரும் தொழிலதிபர் சுலக்ஷன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
தமிழன் கலைக்கூட கீதம் ஒலிக்க இருக்கிறது. அனைவரும் தயவு செய்து எழுந்து நின்று அக்கீதத்தை கேளுங்கள்.
தினை சாமை நெல் குவியும் தேனருவி பனை போல உயர்வான பூநகரி தினை சாமை.
வாணி கலைக்கல்லூரி மாணவிகளான ரமாஸ் அஸ்விகா, ராகுலன் சைந்தவி, கணபதி பிள்ளை ஜதுர்ஷிகா, சசிகுமார் சயானா, ரஞ்சித்குமார் ஜனுசியா, ஜெயதீபன் மாதுரி அனைவரையும் மேடை அழைக்கிறோம். உங்களுடைய வரவேற்பு நடனம் காண காத்திருக்கிறோம். ஓடோடி வாருங்கள்.
நேர வந்தனங்கள். முதலிலே நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். சொன்ன நேரத்திற்கு நிகழ்வினை ஆரம்பிக்க முடியவில்லை. இருந்தாலும் இது எங்களுடைய தமிழன் கலைக்கூடத்தினுடைய ஒரு கன்னி முயற்சியாக எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. மிகவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த குறிப்பிட்ட காலத்திலும் கூட பல நல்ல உள்ளங்கள் தாமாகவே முன்வந்து எமக்கு உதவியளித்து இந்த நிகழ்வினை செய்வதற்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பூநகரி மண்ணின் மைந்தர்களுக்கு எனது நன்றியை இவ்வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர் கலைக்கூடமானது பூநகரிலே கல்வி, கலை, விளையாட்டு போன்ற துறைகளிலே நல்ல முறையிலே சித்தி எய்திய அல்லது வளர்ந்து வருகின்ற இளையோரை மீண்டும் வளப்படுத்தி நல்லதொரு நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டு திறம்பட செயற்பட்டு வருகின்றது. இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை விழா எடுத்து அந்த விழாவிலே இளையோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இந்த வருடமும் ஆவணி மாதம் அந்த விழா நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையிலே இன்று இங்கு இந்த விழா ஏன் ஏற்பாடு செய்யப்பட்டது என்பதை நான் கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். பிரான்சிலே பூநகரி மக்களுக்கென்று எந்த ஒரு ஒன்றியமும் இதுவரை அமைக்கப்படவில்லை. பல முறை முயற்சி செய்ததாக சொல்கிறார்கள், ஆனால் அந்த முன்னெடுப்புகள் கைகூடி வரவில்லை. ஆயினும் பிரித்தானியாவாகட்டும், சுவிட்சர்லாந்து ஆகட்டும், கனடா ஆகட்டும், இந்த நாடுகளிலே பூநகரிக்கான ஒன்றியங்கள் அமைக்கப்பட்டு திறம்பட செயற்பட்டு வருகிறது. அந்த நிலையிலே பூநகரி மக்களை பிரான்சிலே ஒன்றிணைக்க வேண்டும் ஒரு முயற்சியாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆயினும் நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு மக்கள் இங்கு வராமல் விட்டாலும் எதிர்காலத்திலே பல நூற்றுக்கணக்கான பூநகரி உறவுகள் இந்த நிகழ்விலே ஒன்று கூடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை நிச்சயமாக எங்களை ஒரு மிகப்பெரிய விருட்சமாக வளர்த்தெடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த அமைப்புகள், அதாவது ஊர் சார்ந்த அமைப்புகள் என்று வருகின்ற போது பலருக்கு ஒரு பயம் இருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னால், இவங்கள் காசு வேண்ட போறாங்க. வளமையாக எல்லோருக்கும் மாற பயம்தான். காசு வேண்டி ஊருக்கு எதுவும் செய்யணும் என்று சொல்லி காசு கேட்பாங்க. இங்கே போனா பிரச்சனை, அல்லது பொறுப்பை தந்து விடுவார்கள், அதனால் பிரச்சனை என்று பயப்படுபவர்கள் பலர். நான் அழைத்த போது பலர் இவ்வாறான தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. உண்மையிலேயே இந்த ஒன்று கூடல்கள் நாங்கள் புலம்பெயர் தேசத்திலே ஏன் நடத்துகிறோம், அது ஊருக்கு உதவி செய்ய வேண்டும், அது வேற விடயம், அது ஒரு எங்களுடைய சேவைகளிலே ஒரு பகுதி தான். ஆனால் புலம்பெயர் தேசத்திலே நாங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வாழ்கின்றோம். உறவுகள் ஒவ்வொரு இடத்திலே வேறொன்று கிளை ஒன்று மரம் ஒன்றுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்குள் ஒரு சுமூகமான நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வேர் விழுதுகள் மரங்கள் போன்றவற்றை எங்களுடைய அடுத்த இளம் தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவருக்கொருவர் உதவி செய்து நாமும் முன்னோரு எங்கள் ஊரை சார்ந்தவர்களையும் முன்னேற்றி எங்கள் நாட்டை சார்ந்தவர்களையும் முன்னேற்றி தொடர்ந்து முன்னேற்றத்தின் பாதையில் எடுத்துச் செல்வதற்கு இந்த ஊர் ஒன்றியங்கள் மிகவும் பெரிதும் துணை புரிகின்றன. இதற்கு எடுத்துக்காட்டாக பல ஊர் ஒன்றியங்களை நாங்கள் சொல்ல முடியும். ஆனாலும் பூநகரியை பொறுத்தவரை அது மிகவும் குறைவான ஒன்றாகத்தான் இருக்கிறது. உண்மையிலேயே வருத்தம் அளிக்க வேண்டிய விஷயம். சில விடயங்களை நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்தால்தான் அதற்குரிய பலாபலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே சில தவறுகளை நாங்கள் வெளிப்படையாக ஒத்துக்கொள்வதில் தவறில்லை.
அப்படி எடுக்காது லூசி.
இனிமே பெரியோர்கள் எங்களுடைய இளம் தலைமுறையை வழிப்படுத்தி எங்களுடைய மண்ணின் மீது பற்றுள்ளவர்களாக, எங்களுடைய மொழியின் மீது பற்றுள்ளவர்களாக எங்களுடைய அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது இதுதான் என்னுடைய மிகவும் தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. நிச்சயமாக இங்கு வந்திருப்பவர்கள் இங்கு வராத உறவுகளிடம் எடுத்துச் சொல்லுங்கள். நிச்சயமாக நாங்கள் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அவர்களையும் அந்த நிகழ்வுகளிலே இணைத்துக் கொள்ளலாம். புலம்பெயர் தேசம் என்பது வேலைப்பளு மிக்க ஒரு தேசம்தான். வேலை பணி என்று நாங்கள் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் எங்களுக்குரிய ஓய்வுகளை ஒரு சில நேரங்களிலே எடுத்து மனத்தை நாங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டியது இன்றைய காலத்தில் தேவையாக இருக்கிறது. நாங்கள் வேலை வேலை என்று தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தால் இறுதியில் நாங்கள் முதுமையில் நாங்கள் வேலை செய்து உழைத்த அத்தனை பணத்தையும் மருத்துவத்திற்கு செலவழிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆகவே வாழும்போதே நாங்கள் மகிழ்வோடு வாழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்வோடு வாழ வைக்க வேண்டும். இதுதான் எல்லோருக்கும் நன்மை பயக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த ஆண்டு நிச்சயமாக இந்த மண்டபம் நிறைந்த பூநகரி மக்களை காண்போம் என்ற நம்பிக்கையோடு ஒரு அழகான வாழ்த்துரை ஒன்றை உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். சுவிஸ் பூநகரி ஒன்றியம் தலைவரின் உரை ஒன்று, வாழ்த்துச் செய்தி ஒன்று. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின் திருக்குறளோடு தொடங்கியிருக்கிறார் தன் வாழ்த்துரையை. ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். அதுபோல் மனித சமுதாயத்தில் இருந்து புகழுடன் உயர்ந்தவர் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும். இன்று நமது பிரான்ஸ் தமிழ் கலைக்கூடம் ஏற்பாடு செய்திருக்கும் பூநகரி வசந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நம் அனைவரும் இதனை மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது. நாம் அனைவருக்கும் இதனை மெய்ப்பித்து காட்டியிருக்கின்றது. வசந்த விழா என்பது நமது கலை, கலாசாரம், பண்பாடு ஆகியவற்றை மெய்ப்பித்து காட்டும் ஒரு நிகழ்வாகும். இது பண்டைய காலம் தொட்டு தமிழர்களாலும் ஏனைய நாட்டவர்களாலும் பல்வேறு வகையில் பங்குனி சித்திரை மற்றும் வைகாசி மாதங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
தமிழர்கள் இவ்விழாவின் போது விழாக்கள், விளையாட்டுகள், இசை நிகழ்ச்சிகள், விருந்துபசாரங்கள் போன்றவற்றை தொன்று தொட்டே நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். நம் முன்னோர்கள் பருவங்களை ஆறு வகையாக பிரித்தனர். அவற்றில் பங்குனி, சித்திரை மாதங்களை காலங்களில் இவை அரசனாகவும் நீண்ட பகலும் குறுகிய இரவும் இனிமையான அழகான பருவமாகவும் அமைவதால் வசந்த காலம் எனவும் அழைத்தனர். மரங்களில் இலைகள் உதிர்ந்து புதிய துளிர்கள் அரும்பும். பறவைகளும் மிருகங்களும் மகிழ்ச்சியாக இருக்கும் காலம். தேனீகளும் வண்டுகளும் பட்டாம் பூச்சிகளும் தேனுக்காக மலர்களை தேடும் காலம். மனதுக்கும் நம் வாழ்க்கைக்கும் இன்பமளிக்கும் இக்காலங்களில் சித்திரை வருடப்பிறப்பு, வசந்த விழா, இந்திர விழா, வசந்த பஞ்சமி, கோழி என பற்பல பெயர்களில் விழாக்களை எடுத்தனர். எமது தாய் மண்ணிலும் நம் உறவுகளால் சித்திரை வருடப்பிறப்பு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதுண்டு. அதனைத் தொடர்ந்து பல விளையாட்டுகள், போட்டிகள் நடத்தப்படுவதும் இன்று கண்கூடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை பின்தொடர்ந்து வெளிநாடுகளிலும் இவ்வாறான வசந்த விழாக்கள் நடைபெறுவது வெகு சிறப்பாகும். தாய் மண்ணை விட்டு வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வாழும் நம் அன்பு நம் அன்பு எதிர்கால தலைமுறையினர் இவற்றை அறிந்து, உணர்ந்து, பின்பற்றி எமது பண்பாட்டு விழுமியங்களை நீண்ட காலம் கொண்டு செல்வதற்கு இவ்வாறான வசந்த விழாக்கள் இன்றியமையாதவை. மேலும் எமது பண்பாடு, பாரம்பரியம், கலை கலாசாரங்களை ஏனைய இன மத கலாசாரங்களுக்கிடையே பரப்புவதற்கும் இவை பல்வகையில் வழிகாட்டுகின்றன. இவ்வகையான நிகழ்வுகளை எமது பிரான்ஸ் தமிழ் கலைக்கூடம் ஆண்டுதோறும் வழங்கி வருவதையிட்டு பெரும் மகிழ்வும் பெருமிதமும் அடைகிறேன். என்னை இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள அமைத்த அழைத்தமைக்கு மிகவும் நன்றி கூறுவதுடன், தவிர்க்க முடியாத காரணத்தினால் கலந்து சிறப்பிக்க முடியாமையால் எனது வாழ்த்துச் செய்தியினை அனுப்பி வைத்திருப்பதுடன், மென்மேலும் இவ்வாறான பணிகளை தொடர்ந்து பிரான்ஸ் தமிழன் கலைக்கூடம் ஆற்ற வேண்டும் என்றும், அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மேலும் மேலும் அருள வேண்டும் என்றும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இப்படிக்கு இப்படிக்கு திரு சதாசிவம் நடராசலிங்கம், சுவிட்சர்லாந்து. மிக அழகான வாழ்த்துரை. அவர் கூறியதை நான் இங்கே அறிவுறுத்துகிறேன். ஏனென்றால் இன்று இரவு உணவு விருந்துபசாரம் இருக்கிறது. தயவு செய்து யாரும் நிகழ்வு முடிய வீட்டுக்கு செல்லாமல் எங்களோடு கலந்து அந்த விருந்துபசாரத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இன்னொரு நடனம் பார்ப்போம். எல்லாரும் தயாராக இருக்கிறீங்களா? கொஞ்சம் உற்சாகமா இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்குது. அடுத்த நடனம்.